ரகசியம் சூட்சுமமாக முருக வழிபாட்டில் சொல்லப்பட்டுள்ள ஒரு செய்தியை நான் சொல்லணும்னு கந்த சஷ்டி கவசத்துல ஒரு வரி வருது ஒரு நாள் முப்பத்தாறு அதாவது கந்த சஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கணுமா படிச்சா ஏழு மணி நேரம் ஆகும் நான் படிச்சிருக்கேன் ஆனா கலியுகத்துல கந்த சஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கிறதுக்கு நேரம் இருக்காதுன்னு தான் அதலயே சூட்சுமமாக ரகசியமாக ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு முருகனுடைய அருளால் நான் தெரிஞ்சிக்கிட்ட அதை நான் உங்களுக்கு சொல்றேன் ரவண பவ்ச ரரரர ரர ர ரிவண பவ்ச ரிரிரிரிரி இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் நான் தேடி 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 முருகன் அருளால் தெரிஞ்சுக்கிட்டேன் சரவண பவ முருகனுக்கான மந்திரம் இத ஆறு முறை சொல்லணும் இப்ப சாவ தூக்கி பின்னாடி போட்டீங்கனா ரவண பவ்ச ஆமா அத ஆறு முறை சொல்லணும் இப்ப ராவை தூக்கி பின்னாடி போட்டா வனப வசர பாவ பின்னாடி போட்டா இப்ப நாவத்தூக்கி பின்னாடி போட்டா பவ சரவன பாவத்தூக்கி பின்னாடி போட்டா வனப ஒன்னொன்னு ஆறு முறை சொன்னா ஆறு இன்ட் ஆறு முப்பத்தி ஆறு வரும் இப்படி சொன்னால் அஞ்சு நிமிஷத்துல சொல்லிடலாம் கந்த சஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை சொன்ன பலன் கிடைக்கும் இது கந்த சிருஷ்டி கவசத்திலே சொல்லப்பட்ட விஷயம் விஜய் தொலைக்காட்சி மூலமாக உலகெங்கும் இருக்கக்கூடிய முருக பக்தர்களுக்கு இந்த செய்தி போய் சேரணும் அப்படின்றதுக்காக நான் இதை தெரியப்படுத்துறேன்